අපි ඇත්තටම අපි ඇත්තටම අපි කනගාටු වෙනවා ඔයගොල්ලෝට මේගොල්ලෝ උදව් කරපු උදව් වලට. හැබැයි වැඩේ තියෙන්නේ දැන් මේ C S D කියන එකක් හදාගෙන ඒක අපි ඇග්‍රිකල්චර් පැත්තටත් යනවා. ඒක අපි එඩියුකේෂන් පැත්තටත් යනවා. එතකොට ඒක හමුදාවට මේ ඩිස්ට්‍රික්ට් එකට විතර තියෙන අදාළ මොකද්ද? අපි මං ඇත්තටම ඔයා මේ තද වෙන්න එපා, ඔයා මේ අප්සෙට් වෙන්න එපා. මං අහන්නේ දැන් අපි සවුත් ගමුකෝ නිකන්, දැන් කැන්ඩි ගමුකෝ. එතකොට එතන C S D එකක් හදලා එහෙම කරලා නැහැ. අයි කිලිනොච්චි වලින් විතරක් C S D එකක් හදලා ඒක අපි එඩියුකේෂන් එකටත් යනවා, ඒක අපි ඇග්‍රිකල්චර් සයිඩ් එකටත් යනවා. එතකොට ඒක අපි මේක ගවර්න්මන්ට් පැත්තට දෙන්න පුළුවන්ද කියලා අහන්නේ.
இதுல வந்து அந்த பிள்ளைகளோட கலாச்சாரம் எல்லாம் மாற்றப்படுது.
දැන් මෙතන මෙහෙම දැන් C S D එකේ ඉන්න මේ ළමයින්ට ඒගොල්ලෝ යම්කිසි ජොබ් එකක නිරත වෙන්න ඕනේ.
அது ஒரு ஸ்ட்ரக்சரல் ஜெனசைடு போல போகுது.
ඒ ජොබ් එක ඒ නිරත වීම වයිස් තමයි මේ විදිහට වෙන් කරලා දාලා තියෙන්නේ.
ඔව්.
එතකොට මේකේ රික්වෙස්ට් එකක් තියෙනවා නම් මේ දේවල් අවශ්‍ය නැහැ.
ඔව්.
මේක අපිට රික්වයර්මන්ට් එකක් නෙමෙයි තියෙන්නේ කියන එක මෙහෙම රික්වෙස්ට් කරපුවම මේ ගවර්න්මන්ට් එකෙන් තීරණයක් ගන්න එක ප්‍රොබ්ලම් එකක් නෙමෙයි. මොකද මේක දැන් මම ෆෝසස් මම ආමි මං ආමි වලට මං එතන කමාන්ඩ් කරාට අනිත් ඉන්න ඔක්කොම C S D ඉන්නේ. එතකොට ඒක තීරණය කරන්න තින්නේ මගෙන්වත් C S D එකවත් නෙමෙයි. ඒ ගවර්න්මන්ට් ඩිසිෂන් එකක් අරගෙන තියෙනවා. ඒක අවශ්‍ය නැහැ කියලා තේරෙනවා නම් දැන් මං ලෑන්ඩ් එකටත් ඒක කිව්වේ මේ ලෑන්ඩ් එක එපා නම් එහෙම කරන්න එපා නම් කරන්න තියෙන්නේ රික්වෙස්ට් එක මෙහෙ කිව්වා පස්සේ ඒක කියයි එපා කියලා. එතකොට අර කට්ටිය රිලීස් කරනවා. ඒ ගවර්න්මන්ට් එක කරන්න පුළුවන්.
එතකොට මේක ඇත්තම කියනවා නම් තිත්ත ඇත්ත
தலைவர்
இல்ல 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 இது
මේක கொஞ்சம் பொறுங்க வாரேன். මේ
தலைவர் அதுல அது கலாச்சார ரீதியான பாதிப்புகள் எல்லாம் இருக்குது தலைவர்.
சம்பந்தமா මේ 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 ඔව් சரியா இல்ல இது சம்பந்தமா இல்ல
தலைவர், இதுல நீங்க ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுல நீங்க நான் தொடர்ந்து விவாதிக்கணும்னு நினைக்கல.
ஓ இது விவாதிக்க
ஆனா இப்ப இராணுவத்தால தொடர்ந்தும் சலூன் நடத்தப்படுது, இராணுவத்தால சாப்பாட்டு கடை நடத்தப்படுது, இராணுவத்தால முன்பள்ளி நடத்தப்படுது, இராணுவத்தால தோட்டம் செய்து மரக்கறி கொண்டு சந்தையில வில்படுது. அதை விடுங்களேன், நீங்க இராணுவம் விடுங்களேன், அதை மக்கள்கிட்ட வார வார ஐயா பொறுங்க ஐயா வார, அதுகளை விடுங்க.
ஓ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொல்லிக்க அவர் சொல்லியிருக்கார் தாங்கள் எல்லாம் விடுறோம்.
அதுகளை விட்டுட்டு மக்கள்கிட்ட வேலையை மக்கள்கிட்ட விடலாம் தானே.
ஓ அது ஓ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர் தான் சிங்களத்துல சொல்லியிருக்கிறார், தான் அவ்வளோதையும் விடுறமண்டு என்னென்ன தங்களால செய்யப்படுறதுன்றது தேவையில்லை என்று சொல்லி டிசிசி மீட்டிங்ல எடுத்த டிசிஷன் என்று சொல்லி தனக்கு தரட்டுமா, தாங்கள் அவ்வளோதையும் விடுறோம்னு சொல்லியிருக்கிறார்.
இன்றைக்கு எத்தனை பேர் பாதிக்கப்படுது அதால?
එතකොට ඔව් එතකොට ඔයගොල්ලෝ මේක අපි සර්
சரி பாப்போம், அடுத்த கூட்டத்துக்கு பாப்போம்.
ඔව් கொஞ்சம் இருங்களேன் අර්ජුන. ආ මේ මේ ඕගොල්ලෝ මේ අපි මෙතන මේ තීන්දුවක් ගත්තොත් එimhe ඕගොල්ලෝ නිදහස් කරනවද? එහෙම බෑ නේද?
නෑ. ඒක අපට කරන්න බෑ.
මං කියන්නේ මං කියන්නේ හරි.
ඒ රික්වෙස්ට් එක යනවා ගවර්න්මන්ට් එකේ හයි ඔතොරිටි එකට. ඒ ඔතොරිටි එකෙන් ඩිසිෂන් එකක් ගන්නවා මේක කරනවද නැද්ද කියන එක.
ඒක රයිට්. අපි දැන් මේ පිළිබඳව නැවත වතාවක් අපි ඕගොල්ලන්ගේ ආරක්ෂක අමාත්‍යාංශයට දැනුවත් කරනවා. හරිද? එතකොට දැන් අපි දන්නවා අපි ඕගොල්ලෝ මේ සමහර අය කියන විදිහෙම ඕගොල්ලෝ මේ ඒ කාලේ කියන්නේ දෙදහස් නවයෙන් පස්සේ කරපු වැඩේ නරක වැඩක් නෙවෙයිනේ. හොඳ වැඩක් කරේ. ඒක ඒකට ගෞරවය දෙනවා. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சரியா இராணுவத்தினரால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு நம்மட பாராட்டுகளும் இருக்கு.
நாங்கள் எல்லாத்தையும் சும்மா நிராகரிச்சுட்டு போகவும் கூடாது. ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் ஸ்ரீதரனுக்கு நல்லா தெரியும், அவர்களது சிவில் பாதுகாப்பு பிரிவுல கூடுதலாக இருந்தவர்கள் எல்லாருமே முன்னாள் போராளி. அவர்கள் வந்து என்னோட வந்து நேரடியாக பேசினாங்க. சரியா, இன்னமும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. நான் சொல்ல வரேன்னாண்டா, அப்ப அதன் பிறகு அந்த அந்த ஆக்களை வச்சு தான் அவங்க என்ன முன்பள்ளிகளை நடத்தினாங்க. அப்ப அந்த பிரச்சனை இருந்துச்சு. அப்ப அந்த பிரச்சனை நீண்டு கொண்டு வந்துச்சு. ஆனா இப்ப இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப பதினஞ்சு வருடம் ஆகுது. இப்ப பதினஞ்சு வருடத்துக்கு பிறகும் நாங்க இதுகளை மேலும் இவ்வாறு தொடரணுமாங்கிற கேள்விக்குறி தான் இப்ப இருக்குது. அது சம்பந்தமாக மீள நாங்க உறுதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான செயற்பாடுகளை முன்னெடுப்போம். அதற்கு நாங்கள் நினைக்கிறோம் இங்க இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்க இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோங்கிறத இந்த இந்த குழுவுல நம்ம தீர்மானம். சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் கீழ் இயங்குகின்ற முன்பள்ளிகள் தொடர்பாக நம்முடைய கல்வி திணைக்களத்தோடையும் பேசிட்டு அதுக்கான நடவடிக்கையும் எடுப்போம். அதே போல காணி உறுதிகள் வழங்குறது நடவடிக்கை எடுக்கப்படும், அது சம்பந்தமாக நாங்கள் கதைப்போம். அதே நேரத்தில் அவர் சொல்லியிருக்கின்ற கிளிநொச்சி மாவட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி எட்டாம் ஆகிய காலப்பகுதியில் குடியேற்றம் செய்யப்பட்டவர்களுடைய காணி பத்திரம் நாங்கள் இதுகளுக்கான நடவடிக்கை எடுப்போங்கிறத நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுவோம். ஒன்று ஏனிசா අපි කෙටියෙන් කියන
இருக்கிற இடத்துல ஒரு கைத்தொழில் பேட்டையை உருவாக்கலாம். அதுக்கான ஒரு ப்ராஜெக்டை எப்படி தயாரிக்கிறேன்னு யோசிக்கலாம் எங்களோட அதிகாரி. சரி, ரெண்டாவது வந்து குறிஞ்சா தீவு உப்பளம் இருக்கு. இன்றைக்கு தனியார் முதலீடு செய்ய தயார், ஆனால் கண்ணி வழி அகற்றப்படுகிறது என்று தொடர்ந்தும் அது வைக்க வைக்கப்பட்டு கொண்டே இருக்கு.
ஓ ஓ ஓ
ஒரு ஒரு வாரம் சொல்லி முடியும். மற்ற வட்டக்கச்சி ஃபார்ம் அக்கராயன் சீனி தொழிற்சாலை, அக்கராயன்ல இருக்கிற அக்கராயன் குளத்துக்குள்ள இருக்கிற கரும்பு தோட்டம் சீனி தொழிற்சாலையை ஒரு ஃபேக்டரி ஆக்குறதுக்கான திட்டம் என்ன? ரெண்டா அந்த ஏரியாக்களில் இருக்கிற பிள்ளைகள் இளைஞர்
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய ப்ரொபோசலை தயாரிக்கல. அதுல நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம். எங்களுக்கு நான் நினைக்கிறேன் என்றால் எங்களோட வடக்கு மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் முக்கியமாக வந்து டெனரி என்று சொல்லப்படுற ஒன்றே இல்லை. அதாவது வந்து தோல் ப பதன்ற தொழிற்சாலை ஒன்றே இல்லை. ஆனால் இலங்கையில தேயிலைக்கு அடுத்ததாக இப்போ ஏற்றுமதி செய்யப்படுறது டெனரி, அதுக்கு பிறகு தான் கார்மெண்ட்ஸ். அப்போ ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல முக்கியமாக நீங்கள் கிளிநொச்சியில ஒரு ரெண்டு மூணு டெனரியரை ஒரு ப்ரொஜெக்டில் எழுதி என்ன இங்கே அடிக்கப்படுற மாட்டு இறைச்சியெல்லாம் இருக்கட்டும், மாட்டு தோல் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போகுது, கொழும்புக்கு தான் ஏற்றப்படுது இல்லை. அவை தான் அதில் லாபம் அடிக்கணும். இப்போ நீங்கள் அது சம்பந்தமாக கொஞ்சம் கன்சிடர் பண்ணும்போது அது சம்பந்தமாக ஏதாவது எங்களையும் உள்வாங்குவீங்கன்னா சந்தோஷப்படுவோம்.
அது அது
தலைவர் அவர்களே, இந்த முன்பள்ளி தொடர்பாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஆக்கின்ற ஒப்பீனியன் எடுக்கிறது நல்ல ஒன்று. முன்பள்ளி தொடர்பாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கல்வி திணைக்கள அதிகாரிகள் யாராவது
இல்லை, அது தாரேன்னு சொல்லியிருக்கிறோம் சார். அவ ஓ, அவ ready, they have to take it.
இல்லை, அவை எடுக்க ரெடியா இருக்கணும்.
அவன் சரி, அவன் எடுக்கத்தானே வேணும்.
They will take it.
என்ன ரெடி
Ready, they will take it.
ஐயா, அதை அப்படி கேட்காங்க. அவ எடுக்கத்தானே
இல்ல, இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக நாங்கள்ல இதுல வந்து பேசணும். அந்த பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும் சொல்லணும். இங்க இருக்கின்ற எடுகேஷன் கல்வி அதிகாரிகள் தான் கல்வி அதிகாரிகள் தான் இதற்கான பதில் ஓ அதுகளை சொல்லணும்.
அந்த சம்பளத்தையும் அந்த சம்பளத்தையும் நீங்க கொடுத்தா அது திணைக்களம் செய்யும்.
சரியா? ரைட், இப்பொழுது ரைட். இப்ப
அதுல நீங்க ஒன்று விட்டுட்டீங்களே, இந்த வீதி புனரமைப்பு
இது என்ன மாதிரி?
இந்த வீதிகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டு மாகாண சபைக்கு கொடுக்குறோம். எல்லாமே ஆர்டிடி ரோட் எங்களோட மாவட்டத்தில். அதை நான் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆர்டிஏ ரோட்ஸ் எல்லாம் செய்தாச்சு. ஆனால் ஆ- வீதி அபிவிருத்தி திணைக்களம், அதாவது மாகாண திணை மாகாண சபைக்கு அதில் எங்கள்கிட்ட பெரிய அளவில் இருக்குது சார். நாங்கள் ஒரு முன்னுரிமை பட்டியல் எல்லாத்தையும் எல்லா மாவட்ட பிரதேச செயலாளர்களையும் எடுத்து நான் கௌரவ ஆளுநர்கிட்டையும் சமர்ப்பிச்சிருக்கிறேன். விசேடமாக நிதிகள் எங்கேயாவது பெற்றுத் தர சொல்லி.
ஏற்கனவே என்ன கௌரவ தலைவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஏற்கனவே எங்களை நூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் முழு தேவைகளையும் பட்டியல்படுத்தி கொடுத்துருக்கிறோம். இந்த முறை ஆர்டிஏயும் எங்களோட சேர்ந்து அதுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கோம்.
அதே போல அடுத்த மாதம் நெடுஞ்சாலை துறை அமைச்சர் மாறார், சரியா? அதனால அது அவரோட இது சம்பந்தமா மேலதிகமாகவும் பேசிக் கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு
இருக்கிற மண்டபத்தை பெரு பெருக்கி நாங்களே சொன்னாங்க.
ஓ, அதுதான் நான் நினைக்கிறேன். இப்ப பாராளுமன்ற ஒரு அதிபருக்கும் அங்க ஒரு இன்னொரு வ- சம்பந்தப்பட்ட ஒரு ஆளுக்கும் பிரச்சனை இருக்கின்றாக்க அது சூனல் டிரெக்டர் அதை டிரெக்டர் அதை சால்வ் பண்ணிருக்கலாமே அம்மா.
எங்களுக்கு அவர் கொண்டு வரையில உண்மையா. நாங்கள் அப்புறம் வேலை நி நிப்பாட்ட சொல்லி சர்க்குலர் வந்த அப்புறம் நாங்கிட்ட கேட்டாங்க.
இல்லை, இதே இதே விஷயம் நான் நினைக்கிறேன், எனக்கு மூன்று கோடியே பத்து லட்சம் திரும்பி இருக்கு. நான் என்னுடைய ஒதுக்கீட்டில் இதில் பார்த்தால் இப்போ எனக்கு பார்க்க தெரியுது, மூன்று கோடி பத்து லட்சம் எந்த காசு திரும்பி இருக்கு. இதில் கிளிநொச்சி ஹிந்து காலேஜுக்கு நான் ஒதுக்கின பதினஞ்சு லட்சம் நடக்க இல்லை. பதினஞ்சு மில்லியன் வட்டக்கச்சி ஆடிட்டோரியத்துக்கு போட்ட காசு நடக்க இல்லை. பேர்னர் கா இந்த சுடலைக்கு போட்ட பேர்னர் காசு ஒதுக்கீடு நடக்கல. நான் அதை இப்போ கிளறோணம் நினைக்கலையம்மா. ஆனால் ஹிந்து காலேஜ் எல்லாம் நினைக்கிறேன் அதிபர்த்த அசண்டையினம் முக்கியமான காரணம் மட்டும் இருக்குதுன்னா நாங்கள் வேற ஒரு சப் கான்ட்ராக்டர் எடுத்து கொடுத்து செய்திருக்கலாம். ஏன் அதிபர்கள் அதில் அக்கறைப்படுகிறோம் இல்லை? அவைகளுக்கு அது பெருசாக அது தேவை என்று நினைக்கலையே என்று நான் நினைக்கிறேன். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்கணும் இந்த விஷயத்தில். இப்போ பாருங்க, மூன்று கோடி பத்து லட்சம் நான் ஒதுக்கிற காசு திரும்புதென்றால் அப்புறம் என்ன செய்தீங்க என்ன செய்தீங்கன்னு கேட்குறீங்க திருப்பி எல்லாரும்.
இப்ப அர்ஜுனா என்னண்டா, இது உண்மையிலே ஒப்பிசோட பிள்ளை தான். ஏண்டா இப்ப காசு வந்திருக்கின்ற போது அதுக்கான வேலைகளை துரிதமாக செய்து கொள்ள முடியாம போனதுன்ற விளைவு தானே இது. அப்ப உண்மையில வேலை திட்டமும் இல்லாம இல்லை, அல்லது ஏதாவது வெறும் மாற்று திட்டத்தையும் போட்டிருக்கலாம், அதுகளுக்கான அனுமதி பெற்றுக்கலாம், அப்படியெல்லாம். அப்ப அதனால வேண்டி உண்மையிலேயே ஒரு விஷயத்த நான் சொல்றேன் என்னன்னு கேட்டேன், இப்ப இப்ப அது முடிஞ்சது முடிஞ்சதா தான் இருக்க போகுது. இது பின்னி அடுத்து அந்த திரும்ப வரப்போறது இல்லையா அந்த காசு நமக்கு. இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வேணாம். அதனால இப்ப இருந்து ரெடி ஆகுங்க. அஹ் நாங்க அடுத்த வருஷம் ஒதுக்குன்ற பணம் வந்து நூத்துக்கு நூறு வீதம் செலவழிக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் நிலைப்பாடு.
தலைவர், இந்த திரும்பின காசுகளை நீங்க திருப்பி அதே திட்டங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு வழி செய்யலாம்.
எடுக்கிறதுக்கான ஒழுங்கு பா-
அதுக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து நீங்கள் ஒரு ரிக்வஸ்ட் லெட்டரை நீங்கள் செய்தால், நீங்க ஒரு ரிக்வஸ்ட் லெட்டரை கொடுத்தால் ஒதுக்கப்பட்ட இந்த திட்டங்களை திருப்பி எடுத்தால்
ரிக்வஸ்ட் பண்ணுவேன். எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னென்றால் இதுல அஹ், கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாக்கு ஒதுக்கப்பட்டது பதிமூன்று மில்லியன், ஆனா முப்பத்தொரு மில்லியன் பாவிச்சிருக்கிறார். அப்படி வளமையா பட்ஜெட் லைனை தாண்டி என்ன இப்படி கொடுபடுறது? மாறி போட்டீங்களா? முப்பத்தொன்று பதிமூணு போட்டீங்களா?
இல்ல இல்ல, அவருக்கு கடைசி நேரத்தில் திருப்பி ஒரு ஐம்பது மில்லியன் வந்து
அந்த முன்னாள் நாடாளுமன்ற எம்பி டக்ளஸ் அவர்கள் பதிமூணு லட்சம்.
மூன்று கதைச்சிக்கு நீலாவணைக்கு
Division wise division wise division wise
ஆ, அதான். ஆ, நினைக்கிறேன்.
இருக்குமா? நான் இது ஒரு ரிக்வஸ்ட்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட்ல தான் திருப்பி கேட்கணும். நாங்கள் அதையும் கூட்டி இதையும் கூட்டி கேட்கணும்.
அனுப்பியிருக்கிறோம். விவரங்கள் கேட்டு அனுப்பியிருக்கிறோம்.
ஏற்கனவே கடன், நாங்களுக்கு கொஞ்சம் கடன்.
ஐயா, இது இருக்கா? நீங்கள் கேபினட்லையும் இருக்கிறபடியா இருக்கா? இது முயற்சி பண்ணுங்க.
இல்ல இல்ல
முழங்காவில களிமண் முன்பணிக்கு பத்து லட்சம் ரூபாய் கௌரவ முன்னாள் கடத்தொழில் அமைச்சரால் ஒதுக்கப்பட்டது.
இல்ல இந்த என்னண்டா இப்ப இது இது எல்லாருக்கும் இங்கே உள்ள அதிகாரிகளுக்கும் தெரியும், இங்க இருக்கிற எம்பிமார்களுக்கும் தெரியும்.
அதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
என்னண்டா உண்மையிலே க- அதாவது எலெக்ஷன் கோல் பண்ண பிறகு அல்லது எலெக்ஷனை கோல் பண்றது இலக்காக கொண்டு அரசியல் ரீதியான கொடுப்பனவுகள் தான் இந்த கொடுப்பனவு. அப்ப அந்த நேரத்துல உண்மையிலே அதுல பெரிய குளறுபடிகள் இருந்தது உண்மை, எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அதனால தான் இது நிறுத்த வேண்டிய வந்துச்சு. இருந்தாலும் கூட உண்மையிலே நம்ம இப்ப நாங்க கன்சிடர் பண்ணுவோம். உண்மையிலேயே அஹ், ஸ்ரீதரன் சொல்ற மாதிரி நம்மளோட கஜேந்திரன் சொல்ற மாதிரி அவங்களோட அந்த பணத்தை மீள பெற்றெடுக்க முடியுமாங்கிறது நாங்க.
இல்லை, கிளிநொச்சியில்
நாங்கள் இது வந்து நான் அப்படின்னா வெளிப்படுத்தல் உறுதி செய்து தான் செய்திருக்கோம்.
இல்லை. நாங்கள் கிளிநொச்சி லேண்ட் ரெஜிஸ்ட்ரிக்கும் போட்டிருக்காங்க கடிதம் ஒன்று பதிய ஒன்றான்னு சொல்லி. ஆனால் பதிவெட்டு இருக்குது, போட்ட கடிதங்கள் இருக்குது.
அது லேண்ட் ரெஜிஸ்ட்ரியில யார் இருக்கணும்னு பார்க்கணும்.
இல்லை, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போட்டுருக்கோம். பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொடுக்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட பொழுது எங்களோட தல த- தவிசாளரால் அனுப்பப்பட்டிருக்கு கடிதம் லேண்ட் ரெஜிஸ்ட்ரிக்கு பதிய ஒன்றான்னு சொல்லி. ஆனால் அது பிறகு நாலஞ்சு வருடங்கள் நடந்த.
இல்ல, எந்த எந்த உறுதியும் இல்லாம செய்யப்படுற எந்த ஒப்பந்தமும் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ண இல்லாத. அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணி லேண்ட் ரெஜிஸ்டர்காரர் நாங்களை வேற சொல்லணும். நாங்கள் அதை டிசிசி மீட்டிங்ல ஒரு மீட்டிங் எடுத்து ஒரு டிசிஷனா எடுத்துக்கொண்டு திருப்பி அதை பற்றி ரிவைஸ் பண்ணி போட்டு அந்த கால அந்த ஒப்பந்தத்தையும் கேன்சல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஓ அப்படிதான் செய்யணும். இல்லாட்டி அப்ப.
சார், இதில் எங்களோட கிளிநொச்சி மாவட்டத்தில் பல பிரதேச செயலர் பிரிவிலையும் பூநகரி பிரதேச செயலர் பிரிவிலையும் இந்த எல்ஆர்சிக்கு சொந்தமான காணிகள் இருக்கின்றது. உண்மையாக இந்த